உலகத்திலேயே மிக உயரமான, நீளமான, அழகான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் அதிகமாக உள்ள ஒரு பிரிட்ஜு எதுன்னு தெரியுமா? இப்போ லண்டனில் இருக்கிற பிரிட்ஜு சொல்லுவோமா? தேம்ஸ் ரிவரில் இருக்கக்கூடிய பிரிட்ஜு சொல்லலாமா? ஜப்பானில், ஆனால் துபாயில் ஏதாவது உயரமான ஒரு பிரிட்ஜ் இருக்கா? ஏன் அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோவில் வந்து கோல்டன் பிரிட்ஜ் சொல்கிறோமே, அதை சொல்லலாமா? ஏன் இந்தியாவில் சமீபத்தில் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காஷ்மீரில் ஜம்முவில் வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு பிரிட்ஜ் கட்டினார், ட்ரெயின் பிரிட்ஜ், அதை சொல்லலாமா? ஆஹா, இதில் எதுவுமே உயரமான பிரிட்ஜ் இல்லைங்க. அப்போ எதுங்க உலகத்திலேயே மிக உயரமான ஒரு பிரிட்ஜு அப்படின்னா நம்பர் 5 யாட்சி பிரிட்ஜ் அப்படின்னு பேர், அதுக்கு பேர். இதனுடைய உயரம் வந்து 434 மீட்டர், நீளம் வந்து 800 மீட்டர். நம்பர் 4 உலகத்திலேயே மிக உயரமான பிரிட்ஜ் எது அப்படின்னா ஜின்ஷா ஜியாங் பிரிட்ஜ். உயரம் 461 மீட்டர், நீளம் 1673 மீட்டர். இதுதான் உலகத்திலேயே உயரமான நாலாவது பிரிட்ஜ். உலகத்திலேயே மூணாவது உயரமான பிரிட்ஜ் எது அப்படின்னா புலி பிரிட்ஜ் அப்படிம்பாங்க. இது உயரம் 485 மீட்டர், நீளம் 1040 மீட்டர். ரெண்டாவது பிரிட்ஜ் எது தெரியுமா? சிதுக்கி பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட உயரம் வந்து 500 மீட்டர், நீளம் 1100 மீட்டர். அப்ப உலகத்திலேயே நம்பர் 1 உயரமான ஒரு நீளமான அழகான ஒரு பிரிட்ஜ் எது அப்படின்னா அதுல பெய்பேன் ஜியாங் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரிட்ஜினுடைய உயரம் 565 மீட்டர், நீளம் அப்படின்னா 1341 மீட்டர். இதுதான் உலகத்திலேயே மிக உயரமான நம்பர் 1 பிரிட்ஜ். அந்த முதல் 5 ரேங்க்ல உள்ள அந்த பிரிட்ஜ் எல்லாம் எங்கெங்க இருக்குது? எல்லாமே சீனாவில தான் இருக்கு. சரி, இப்ப நம்பர் 1 சொன்ன பெய்பேன் ஜியாங் பிரிட்ஜ், அதையே தூக்கி சாப்பிட்டுட்டு இப்ப புதுசா ஒரு பிரிட்ஜ் வருதுங்க. ஜூன் மாதம் செகண்ட் ஆர் தேர்ட் வீக்ல இந்த வருஷம் இப்போ ஓபன் பண்ண போறாங்க. இந்த புதுசாக ஜூன் மாதம் ஓபன் பண்ண இருக்கின்ற இந்த புதிய பிரிட்ஜ் தான் உலகத்திலேயே மிக உயரமான டாலஸ்ட் பிரிட்ஜ். அது எங்க இருக்கு தெரியுமா? அதுவும் சீனால தான் இருக்குங்க. புதுசான வரக்கூடிய அந்த பிரிட்ஜுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்பர் 1 உயரம் அப்படின்னு சொல்லி பைபேன் ஜியாங் பிரிட்ஜு உயரம் 565 மீட்டர் இருந்ததுங்க. இப்ப புதுசாக சைனாவில் கட்டப்பட்டு Huajiang Grand Canyon bridge June மாதம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா உலகத்திலேயே உயரமானது. அதே மாதிரி highest bungee jump bridge. Bungee ஜம்ப்னா மேல இருந்து குதிப்பாங்க இல்லையா, கயிறை கட்டி ஒரு ரப்பர் கயிறு மாதிரி கட்டி மிக உயரமான இடத்துல இருந்து கீழே குதிப்பாங்க, பள்ளத்தாக்குல குதிப்பாங்க, அப்படியே மேலே கீழே போயிட்டு வரும். அந்த பங்கி ஜம்ப் இது வரைக்கும் எத்தனையோ உயரத்துல இருந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பிரிட்ஜு ஹுவாஜியாங் பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணாங்கன்னா இதுதாங்க மிக உயரமான ஹையஸ்ட் பங்கி ஜம்ப் பிரிட்ஜா இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம டிராவல் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே ஒரு 4 ஹவர்ஸ் ஜேர்னி போகணும். இந்த Huajiang bridge, Grand Canyon bridge open பண்ணிட்டாங்கன்னா இன்னும் அதை 4 ஹவருக்கு பதில் 1 ஹவரில் போயிடலாங்க.
வேர்ல்டு கிளாஸ் ஒரு டூரிஸ்ட் சென்டராக போகுதுங்க. இதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இது வரைக்கும் நம்ம வந்து சீனாவில் ஷங்காய் போகணும், பீஜிங் போகணும், ஷென்ஜன் போகணும், அது மாதிரி கிரேட் வால் ஆஃப் சைனா அங்கெல்லாம் போகணும். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன். அப்படி தான் நம்ம எல்லாம் போயிட்டு இருப்போம். இந்த ஹுவாஜியாங் கிராண்ட் கேன்யான் பிரிட்ஜ் ஜூன் மாதம் இந்த வருஷம் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இனிமேல் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இதுதாங்க இருக்க போகுது. இதுல என்ன ஒரு பெரிய அட்ராக்ஷன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மிகப்பெரிய ஒரு tourist attraction number 1. Number 2, glass walkways இருக்கும். அந்த பாலத்தில் மேலே நடந்து போகும்போது அப்படி கிளாஸ் மேலே நடந்து போகணும், அந்த அவ்வளோ நீளத்திலையும். அதாவது இதனுடைய உயரம் எவ்வளவு அப்படின்னா 625 மீட்டர், அதாவது 2050 ஃபீட்டுங்க. நீளம் வந்து 2 மைல். அதில் நீங்கள் கீழே பார்த்து போனோம்னா அதில் பாதாளத்தில் ஏறத்தாழ 2050 அடி கீழே பள்ளத்தாக்கு. ஏன்னா கேன்யான் பிரிட்ஜ் அப்படின்னா பள்ளத்தாக்கில் கட்டப்பட்ட ஒரு பாலம் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவு ஒரு உயரமான இடத்துல இருந்து கிளாஸ் பாத்வே போறது மிகப்பெரிய ஒரு மயிர்கூச்செறியும் ஒரு அனுபவமாகத்தாங்க இருக்க போகுது. அது மட்டும் இல்லை, ஹையஸ்ட் பங்கி ஜம்ப் பிரிட்ஜு தான். இந்த டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. டிராவல் டைம் குறைய போகுது. அதே மாதிரி டூரிஸ்ட் அங்கே வந்தாங்கன்னா தங்கணும் இல்லையா, அவங்களுக்கு best residential flats star hotel கணக்கில் நிறைய அங்கே வந்து இண்டிவிஜுவல் ரெசிடென்ட்ஸ் நீங்கள் அப்படியே ஹேர் பண்ணி நீங்கள் அங்கே போய் தங்கிக்கலாம் நாள் கணக்கில். அவ்வளவு பெரிய ஒரு பள்ளத்தாக்கில் அழகான அந்த இடத்துல இந்த ஹுவாஜியாங் கிராண்ட் கேன்யான் பிரிட்ஜில் அங்கே போய் தங்கலாங்க. இதுக்கு வேற என்ன இந்த மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னா, இதனுடைய உயரம் இதுவரைக்கும் நம்பர் 1 பிரிட்ஜ் உயரமா இருந்தது 565 மீட்டர் தான். ஆனால் இப்போ 625 மீட்டர் உயரம். இதனுடைய காஸ்ட் டோட்டல் எவ்வளவு ஆச்சுன்னா 2428 கோடி செலவு பண்ணிருக்காங்க. இதுல 22,000 மெட்ரிக் டன் ஸ்டீல் யூஸ் பண்ணிருக்காங்க. இதுல என்ன இன்னொரு விசேஷம் அப்படின்னா, பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஈஃபில் டவர், அந்த ஈஃபில் டவர் அப்படின்னு உலக அதிசயத்துல 7வது அப்படின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம். இந்த உலக 7 அதிசயங்களை ஏதாவது மாத்தி அமைக்கணுமா, இப்ப ஏதாவது புதுசா வந்திருக்குதா அப்படின்னு வேர்ல்டு ஃபுல்லா மக்கள்கிட்ட ஒரு ஓட்டெடுப்பு எடுத்த பிறகு ஈஃபில் டவர் 7ல இருந்து 8வது ரேங்க்குக்கு போயிருச்சு. ஸோ 7 உலக அதிசயங்கள்ல ஈஃபில் டவர் வராம அந்த ஃபைனல் வரைக்கும் வந்துட்டு அது வந்து தவறிடுச்சுங்க. ஈஃபில் டவரை கட்டுறதுக்கு யூஸ் பண்ண ஸ்டீல் இருக்கு இல்லையா, அதே மாதிரி 3 மடங்கு ஸ்டீல் யூஸ் பண்ணிருக்காங்க. ஈஃபில் டவர் மாதிரி 3 ஈஃபில் டவர் கட்டலாங்க, அந்த அளவுக்கு ஸ்டீலை யூஸ் பண்ணி கட்டிருக்காங்க. அது என்னாச்சு, ஒன்லி வந்து 324 மீட்டர் தாங்க உயரம் அந்த ஈஃபில் டவர். ஆனால் இப்ப கட்டப்பட்ட ஹுவாஜுவாங் கிராண்ட் கேன்யான் பிரிட்ஜுங்கிறது 625 மீட்டர் உயரம். அப்ப ஈஃபில் டவரை விட எவ்வளவு டபுள் மடங்கு உயரம், அதுல யூஸ் பண்ண ஸ்டீலை விட 3 மடங்கு ஸ்டீல் அதிகமாக யூஸ் பண்ணி கட்டிருக்காங்க. இனிமேல் உலகத்திலேயே மிக உயரமான, அழகான, நீளமான, அதிகமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் கொண்ட, அதே மாதிரி ஹையஸ்ட் பங்கி ஜம்ப் கொண்ட ஒரு பிரிட்ஜு இந்த ஹுவா ஜியாங் கிராண்ட் கேன்யான் பிரிட்ஜ் தான் இருக்க போகுது. அது என்னங்க, 1லிருந்து 5 வரைக்கும் சொன்னோம், அந்த ஒன்றை ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசாக ஒரு பிரிட்ஜு இப்போ ஹுவா ஜியாங் கிராண்ட் கேன்யான் பிரிட்ஜு நம்பர் 1 இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா வேர்ல்டில் வேற எங்கேயா இருக்கு இல்லையா? அப்போ நம்ம இந்தியாவில் ஒன்றுமே பண்ண முடியலையா? சைனா மட்டும் இப்படி இருக்கு. அந்த சைனீஸ் பிரசிடென்ட் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின் ஒர்க் ஃபோர்ஸில் அப்படி இருக்குது. இப்போ சைனா பார்த்தோம்னா எந்த ஒரு ஃபீல்டு எடுத்துட்டாலும் நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 அப்படி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கே டெடிகேஷன் அங்கே இருக்குது. உலகத்தில் இனிமேல் யாருமே சைனாவை முந்த முடியாதுன்னு அமெரிக்காவே பயந்து தான் இப்போ நான் 125% டரிஃப் போடுறேன் அப்படிங்கிறாரு. அப்போ இந்தியாவில் இதெல்லாம் பண்ண முடியாதா அப்படின்னா நம்மெல்லாம் அப்படியே ஏங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இங்கே உள்ள அரசியல்வாதிகளுக்கு ஓட்டு ஒன்று தாங்க குறி. நம்ம ஜெயிக்கணும் எப்படியாவது தேர்தலில். அதனால பொதுமக்களுக்கு இலவசம் இலவசம் என்று அறிவித்து எல்லாத்தையும் சோம்பேறி ஆக்கிட்டு இப்படிப்பட்ட சாதனைகளை எல்லாம் நம்ம எப்போ முறியடிக்க போறோமோ அப்படின்னு நம்ம எல்லாம் அதை ஏங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க இங்க உள்ள அரசியல்வாதிகள். யாராவது உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதி நம்ம நாட்டை நான் சீனாவை விட முந்தி அமெரிக்காவை விட பெரிய நாடாக கொண்டாடுறேன், அது ஒண்ணுதான் என்னுடைய குறிக்கோள், இங்கே ஊழலுக்கே இடமில்லை என்று கொண்டு வந்தால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய விமர்சனம் இருக்குங்க.